நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். எங்களது அடுத்த காணொளியை தயாரித்து வழங்கியதில் மகிழ்ச்சி. தாத்தா, ஆன்மீக முறையில ஜோதிடம் எப்படி வந்ததுன்னு சொன்னீங்க. ஆனால் அறிவியலின்படி ஜோதிடம் எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க தாத்தா.
வாழ்க வளமுடன். வாருங்கள், ஜோதிடம் அறிவியல் ரீதியாக உருவான வரலாறு பற்றிய ஒரு சிறு குறிப்பு பார்ப்போம்.
ஜோதிடம் முதலில் பாபிலோனியர்களின் விண்மீன், சந்திரன், சூரியன், ஒளி அடிப்படையில் மனிதர்களின் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படுவதனை உணர்ந்து மற்றும் அவற்றால் ஏற்படக்கூடிய மாற்றங்களை கவனித்து அரசு காரியங்கள் தீர்ப்புகளிலும் பயன்படுத்தப்பட்டன. அதாவது முதல் ஜோதிடம் இங்கு தோன்றியது என்று பொதுவாக கருதப்படுகிறது. கிழக்கு பகுதிகளிலிருந்து பாபிலோனியா, எகிப்து வந்த எண்ணங்கள் கிரேக்க கலாச்சாரத்துடன் கலந்து உள்ளூர் தத்துவ, ஸ்டோயிசம், நியோபிளாடோனம் மற்றும் கணக்கீட்டு முறைமைகள் சேர்ந்து ஹெலனிஸ்டிக் ஜோதிடம் உருவாக்கின. கிளோடியஸ் டோலமி போன்றோர் டெட்ராபைப்ளோஸ் போன்ற நூல்களில் அந்த கொள்கைகளையும் முறைகளையும் தொகுத்து தந்தனர். இது பின்வரும் நூற்றாண்டுகளில் கிழக்கில் பெரும் தாக்கம் ஏற்படுத்தியது. இந்திய திருக்குறிப்பு மற்றும் வேத கால படைப்புகளில் பல நூற்றாண்டுகளாக விண்மீன்களைக் கொண்டு கால கணக்கீடு முறைகள் இருந்தன. இதனால் உள்ளூரான ஜோதிடம் வேதங்களின் முறையில் வளர்ந்தது. அதே நேரத்தில் ஹெலனிஸ்டிக் ஈரானிய மற்றும் கிரேக்க பாடங்கள் நேரடியாக அல்லது மைய வழிகளில் இந்திய சமயங்களில் 1ஆம் 3ஆம் நூற்றாண்டுகளில் பெயர்ந்து கிடந்ததாக சில படைப்புகள் காட்டுகின்றன. உதாரணமாக யூவன ஜாதக மற்றும் யவனவர்களின் ஜாதகம் போன்ற கிரேக்கோரையாட்சியங்கள் மாறியுள்ளன என்று டேவிட் வின் ஆராய்ச்சியில் உள்ளது. இருப்பினும் இதை பற்றியும் பின்னர் சில ஆய்வுகள் ரீகன்சிடரேஷன்ஸ் உள்ளன. அதாவது பூரணமாக ஏற்றுக்கொண்டதே இல்லை, ஆனால் மிகப்பெரிய பரிமாற்றம் நடந்தே இருக்கலாம் என்று இன்றைய வரையிலான புலனாய்வுகள் கூறுகின்றன. இந்தியாவில் ஜோதிடம், ஜோதிஷம் எப்படி தொடங்கியது என்று பார்ப்போம். இப்போது எப்படி தற்கால வடிவம் பெற்றிருக்கிறது என்பதை சுருக்கமாக பார்ப்போம். ஆரம்ப நிலை, வேத பாரம்பரிய காலம், கால கணக்கீடு. வேத காலத்தில் ஜோதி என்பது ஒளி விண்மீன் தொடர்பான அறிவு என்ற பொருளில் பயன்படுத்தப்பட்டது. பருவம், சந்திர சூரிய சுழற்சி, நட்சத்திரங்கள் ஆகியவற்றை வைத்து காலண்டர் அமைத்தல், யாக யஜ்ஞங்களுக்கு சரியான நேரம் தேர்வு செய்தல் முதலியன இதன் முதன்மை நோக்கங்களாக இருந்தன. விவசாயம், வானிலை.
விதைப்பு, அறுவடை, பருவமழை வருகை போன்றவற்றை அறிய வானியல் பார்வைகள் உதவின. ஆராதனை யாகம், தேவர்களுக்கான யாகங்கள், பூஜைகள் நடத்த சரியான முகூர்த்தம், நல்ல நேரம் அறிதல், அரசர்களின், பிரபுக்களின் குழந்தை பிறப்பு, போர் புரிதல் போன்ற நேரத்தில் ஜோதிடத்தின் முக்கிய பணி நடப்பில் இருந்தது. இடைநிலை ஹெலனிஸ்டிக் இந்திய இணைவு. கிபி 1ஆம் 3ஆம் நூற்றாண்டுகளில் கிரேக்க பாபிலோனிய கருத்துக்கள் இந்திய ஜாதக முறைகளுடன் இணைந்தன. பிறப்பு குறிப்பின் ஜாதக சக்கரம் மூலம் ஒருவரின் வாழ்வியல் முக்கிய நிகழ்வுகளை கணிக்க முயலும் வழக்கம் இந்த காலத்தில் வளர்ச்சி பெற்றது. தற்போதைய மாற்றம். ஜோதிடத்துடன் டிஜிட்டல் தொழில்நுட்பம் இணைந்து ஆப்கள், வலைத்தளங்கள், AI சார்ந்த ஜாதக கணிப்புகள் வளர்ந்துள்ளன. பலர் இதை கலாச்சார மரபாக அல்லது மனநிலை வழிகாட்டலாக பார்க்கிறார்கள். சுருக்கமாக, இந்தியாவில் ஜோதிடம் முதலில் கால கணக்கீடு மற்றும் சடங்கு நேரத் தேர்வு என்பதற்காக இருந்தது. பின்னர் ஜாதக கணிப்பு, ராசிபலன் ஆகியவை உருவானது. இன்று அது பாரம்பரிய வழக்கங்களோடு ஆன்லைன் சேவைகள் போன்றவற்றிலும் பரவியுள்ளது. ஜோதிடம் எவ்வாறு உருவானது என்பதனை பார்த்தோம். இனி ஜோதிடம் என்றால் என்னவென்று வரும் வாரங்களில் பார்ப்போம்.
எங்களுடைய காணொளியை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்யுங்கள். நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம். வாழ்த்துக்களும் வணக்கங்களுடன் உங்களுடன் நாங்கள்.